வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் சந்திர கிரகணத்தை பற்றியும் சந்திர கிரகணம் எப்போ நடக்க போகுது, அந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் இந்த சந்திர கிரகணத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதையுமே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மொத்தமாக நாலு கிரகணம் நடக்குதுங்க. ரெண்டு சந்திர கிரகணம் மற்றும் ரெண்டு சூரிய கிரகணம் நடக்குது. இந்த மார்ச் மாதமே ரெண்டு கிரகணம் நடக்குதுங்க. மார்ச் பதினாலாம் தேதி சந்திர கிரகணமும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணமுமே நடக்குது. சரி, இந்த கிரகணத்தை பற்றி நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். கிரகண நேரம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நேரம்னு சொல்லப்படுது. அந்த கிரகண நேரத்தில் தான் தெய்வங்கள் தங்களோட சக்திகளை புதுப்பித்து கொள்ளுதுன்னு சொல்லுது. அதனால தான் அந்த கிரகண நேரத்தில் கோயில்கள் மூடப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் அந்த கிரகண நேரத்தில் வெளிவரும் கதிர்வீச்சுகள் மனிதர்களால் தாங்க முடியாதுன்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் கிரகண நேரத்தில் யாருமே வெளியில் அலையக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிரகண நேரம் முழுவதுமே நம்ம உணவோ இல்லை நீரோ எடுத்துக்க கூடாது. கிரகண நேரம் முடிந்த உடனே குளிச்சுட்டு இறைவனை வழிபடணும். சிவபெருமானை வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமானது. சிவபெருமானோட நாமமாகிய ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை மூன்று முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ சொல்லணும். சொல்லிட்டு இறைவனை வழிபட்ட பிறகு உணவும் நீரும் நம்ம எடுத்துக்கலாம். மேலும் இந்த கிரகண தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையாரை வழிபடுறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. அந்த தோஷத்தில் இருந்து நம்ம வெளிவரக்கூடிய சிறந்த பலன்களை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி கிரகண நேரத்தில் இறைவனை வழிபடுறது நம்மளுக்கு பல லட்சம் மடங்கு பலன்களை ஏற்படுத்துதுன்னு நம்மளோட சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த சந்திர கிரகணம் எப்படி நடக்குதுன்றதை பார்ப்போம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி இருக்குங்க. சூரியனால் வெளிவரக்கூடிய கதிர்வீச்சை பூமி மறைத்து பூமியோட நிழல் சந்திரன் மேலே விழுகுங்க. இப்படி சந்திரன் மேலே பூமியோட நிழல் விழுந்து சந்திரன் முழுக்க முழுக்க இருள் அமைப்பில் இருக்கும். இதை தான் நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திர கிரகணம் வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது மாசி மாதம் முப்பதாம் தேதி நடக்குதுங்க. இது சந்திரன் கேது இணைகிற சந்திர கிரகணம்.
இந்த கிரகணம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒன்பது மணியில இருந்து பகல் ரெண்டு பதினெட்டு மணி வரையுமே இருக்குதுங்க. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது, ஆனால் வட அமெரிக்காவில் பார்க்கலாம். கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, டெலஸ்கோப் பயன்படுத்தி தான் கிரகணத்தை பார்க்கணும். சரி, இந்த சந்திர கிரகணத்தால் மிதுன ராசிக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்குன்றதை பார்ப்போம். இந்த சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல நடக்குது, கன்னி ராசியில் நடக்குது. சந்திரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவோட இணைந்து இந்த சந்திர கிரகணத்தை ஏற்படுத்துது. இப்படி சந்திரன் கேதுவோட இணைகிறதுனால அம்மாவுக்கு ஏதாவது உடல் நலக்குறைவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அம்மாவோட உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. அது மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்பவுமே கவனமாக போகணும். சில பேருக்கு குடும்பத்தை விட்டு தொழில் ரீதியாக வெளியூரோ இல்லை வெளி மாநிலமோ போகிறதுக்கான சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலை விருத்தி செய்கிறதுக்காகவோ இல்லை தொழிலில் ஏதாவது டெவலப் பண்ணுறதுக்காகவோ காசு பணம் விரயமாகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்குமே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வீடு மற்றும் வாகனத்துக்காக எதிர்பாராத செலவுகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. லீஸு மற்றும் வாடகைக்காக குடியிருக்கிறவங்களுக்கு வீடு மாறுகிற சூழலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் எல்லாமே கிரகணத்தை ஒட்டி நடக்குங்க. அதாவது கிரகண நாளான மார்ச் பதினாலுக்கு முன்ன பின்ன நீங்கள் எடுத்துக்கலாம். முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலேருந்து ஒரு பத்து மார்ச் பத்தில் இருந்து மார்ச் பதினாறு வரையுமே இந்த பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அடுத்தடுத்த கிரக நிலைகள் மாறும்போது அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம அந்த பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.